இது வந்து ஃப்ரெஷரை எப்பயுமே எடுக்க மாட்டாங்க. ஆயில் அண்ட் கேஸில் எங்கேயுமே மேக்ஸிமம் தொட மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பெஸ்ட் கன்சல்டிங்கில் தான் இதை கொண்டு வராங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்கள் பேர் என்ன? நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
சார், என் பேர் கோகுலன். நான் மதுரையிலேருந்து வர்றேன்.
ஓகே சார், இப்போ நீங்கள் என்ன கண்ட்ரிக்கு என்ன வேலைக்கு போகிறீங்க, அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
மதுரையில் நான் துபாயில் ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக போகிறேன்.
ஓகேண்ணா, விசா டிக்கெட்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாங்களா?
எல்லாமே கொடுத்துட்டாங்க சார். அதெல்லாம் நோ ப்ராப்ளம்.
ஓகே ஓகே, எல்லாம் ரிசீவ் பண்ணிட்டீங்களா சார்?
எல்லாமே எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு இப்போ கிளம்ப போகிறோம்.
ஆ ஓகே சார், ஓகே. என்னைக்கு உங்களுக்கு ஃப்ளைட்டு? எங்கேருந்து flight?
Next week flight 23.
23. Okay sir, okay. இப்போ நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் ஏஜென்சி உங்களுக்கு எப்படி தெரியும்? இங்கே எப்படி வந்தீங்க? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
அதாவது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் இங்கேருந்து தான் போயிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இது மாதிரி நான் சொல்கிறேன், ப்ரிஃபர் பண்ணுறேன், நல்லா பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னப்போ நான் வந்து அப்புறம் தான் நான் அவங்ககிட்ட பேசினேன், வாட்ஸ்அப்பில் பேசினேன். அப்புறம் வாட்ஸ்அப் குரூப்பில் என்னை ஆட் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் அதில் இந்த ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டு இருந்தது. எனக்கு அதில் தான் இன்ட்ரெஸ்ட்டு. ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டுக்குள்ளே தான் போகணுன்னு. இது வந்து ஃப்ரெஷரை எப்பயுமே எடுக்க மாட்டாங்க. ஆயில் அண்ட் கேஸில் எங்கேயுமே மேக்ஸிமம் தொட மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு பெஸ்ட் கன்சல்டிங்கில் தான் இதை கொண்டு வராங்க. இந்த மாதிரி ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டு ஃப்ரெஷருக்கு. அந்த ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு சொன்னார், இது மூலியமாக போனால் நம்ம உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் அப்ளை பண்ணேன். அதனால தான் நான் பண்ணுறேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இந்த ஜாப் வரதுக்கு முன்னாடி, எங்கள் ஆஃபீஸ்க்கு வரதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்டாஃப் கிட்ட கேட்டுக்கிட்டீங்களா? என்ன சொன்னாங்க? எப்படி நடந்துச்சு? அதெல்லாம் சொல்லுங்கள்.
அதான் அது சொன்னாங்க. இந்த ஆயில் அண்ட் கேஸ் ஃபீல்டுன்னு போட்டிருந்தப்பயே நான் கேட்டேன், சார் இது மாதிரி நான் ஃப்ரெஷ் கேண்டிடேட்டு, என்னால் முடியுமா அப்படின்னு. கண்டிப்பாக எங்களால் முடியும், நீங்கள் எங்களை நம்பி வாங்கன்னு சொன்னாங்க. சொன்னப்போ நாங்கள் கேட்டோம். இது மாதிரி எல்லா டீட்டெயிலும் சொன்னாங்க. அது எங்களுக்கு பிடிச்சிருந்தது. பிடிச்சிருந்தோடனே சரி ஓகே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாமே அடுத்த ஸ்டெப்பே மூவ் பண்ணோம். இது மாதிரி எல்லாமே மூவ் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் போட்டு அப்புறம் தான் மூவ் பண்ணது. மூவ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்தது இந்த ஜாப்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த ஜாப் ரெடியாக எவ்வளோ நாட்கள் ஆகும்னு சொல்லியிருப்பாங்க? ஸோ அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் இன்டர்வியூலாம் இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? அதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், நம்ம கேண்டிடேட் தெரிஞ்சுக்கிட்டோண்ணே.
அப்ளிகேஷன் போட்டதுலேருந்து ஒரு 90 டேஸ் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு 90 நாள் சொல்லியிருந்தாங்க. ஒரு 15 நாள்லேயே இன்டர்வியூ ஆன்லைனில் நடந்தது. நான் வந்து இது மாதிரி ஆன்லைனில் எல்லாமே பேசி முடித்து ஓகே your செலக்டட்னு சொல்லியிருந்தாங்க. சொன்ன உடனே நாங்கள் வந்து அப்புறம் தான் அட்வான்ஸே பே பண்ணோம்.
பே பண்ணால் ஒரு மாதத்துக்குள்ளேயே எங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வந்துருச்சு. வந்தோடனே அடுத்த ஒரு 15 நாளில் விசா எல்லாம் வந்துருச்சு. அவ்வளோதான்.
ஓகே ஓகே, சரிங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே தெளிவாக சொல்லியிருந்தோமா?
ஆமாம், தெளிவாக சொல்லியிருந்தாங்க. சொல்லி தான் மூவ் பண்ணாங்க. அவங்க 90 நாள் டேட்டும் ஆகும் சார், கொஞ்சம் பொறுமையாக தான் ஒன்று ஒன்றா மூவ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னனால தான் நாங்கள் அப்ளை பண்ணோம்.
Okay okay. So இங்கே வரதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வீட்டில் ரிலேஷன்ஸ் இது எல்லாமே விசாரித்து பார்த்தீங்களா? என்ன சொன்னாங்க?
எல்லாருக்கும் தெரியும் இது மாதிரி போகிறது. சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஆயில் அண்ட் கேஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன் சரி, அவங்க வீட்டில் என்கரேஜ் பண்ணாங்க, பரவாயில்ல போயிட்டு வா, அதுவும் கரெக்டாக தான் இருக்குது, அந்த கன்சல்டிங் அவங்க சொன்னதும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொன்னனால தான் நான் வந்தேன்.
ஓகே ஓகே. உங்களுக்கு ரிலேஷன்ஸ்லாம் யாராக இருக்காங்களா?
இருக்காங்க, நிறையா பேர் இருக்காங்க.
ஓகே, துபாயில் அங்கே வேலை செய்கிறவங்க இருக்காங்களா சார்?
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
ஓகே, அவங்ககிட்டே விசாரிச்சிங்களா?
அவங்ககிட்டயும் விசாரித்தோம். விசாரித்ததை ஓகே, அவங்க மூலியமாக தான் எங்க சொன்னாங்க, இது நல்ல கம்பெனி தான், நீங்கள் ட்ரை பண்ணலாம், கரெக்டாக தான் இருக்குது, தப்பு இல்லை, நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
சரி சரிங்க சார். ஓகே, தென் இப்போ நீங்கள் நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் மூலியமாக இப்போ நீங்கள் விசா வாங்கி போகிறீங்க, சரிங்களா?
ஆமாம்.
ஸோ நீங்கள் இவ்வளோ நாளாக நம்ம கன்சல்டன்சியை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா?
ம். ஆமாம்.
ஸோ இதை வச்சு என்ன நீங்கள் நம்ம ஏஜென்சியை பற்றி, பெஸ்ட் கன்சல்டன்ட் பற்றி கேண்டிடேட்ஸ்க்கும் இப்போ இனிமேல் வர வேலை தேடி இருக்க கேண்டிடேட்ஸ்க்கும் என்ன சொல்ல வரீங்க? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
அதாவது இப்போ கம்மியாக சொல்லி கூட போயிடுச்சுன்னா அது தப்பாயிரும். கூட சொல்லி கம்மியாக வந்துச்சுன்னா அது ஒரு பெனிஃபிட் தான். அதே மாதிரி இவங்க கூட தான் சொல்கிறாங்க, ஆனால் வர்றது கம்மியிலே வந்துடுது விசா எல்லாமே, எல்லா ப்ராசஸும் அந்த மாதிரி வந்துடுது.
ஓகே, என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்கள் சார். இங்கே வரலாமா, ஏஜென்சி எப்படி இருக்குது என்னன்றதை தெளிவாக சொல்லுங்கள்.
நம்பி நம்பி வரலாம், நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பண்ணுறாங்க, கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லாமே கரெக்டாக ப்ரொசீஜர்லாம் இதுதான்றதை முன்கூட்டியே சொல்லிடுறாங்க. அதில் வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குது. இப்போ ஒரு சில கன்சல்டிங்கில் சொல்ல மாட்டாங்க, ஒரு சில இதை சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்க சொல்லிடுறாங்க. அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. நமக்கு நம்பலாம், நம்பி இது பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
ம்
யார் வேணால் வந்து அப்ளை பண்ணலாம். இவங்க 10th படிக்காதவங்களேருந்து டிகிரி ஹோல்டர் வரையும் அவங்க வேலை வாங்கி தர்றாங்க. அதை பற்றி பிரச்சனை இல்லை, பண்ணி தரலாம்.
ஓகே ஓகே தான். ஸோ நீங்கள் போகிற இந்த வேலை உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேண்ணே. ஸோ ரொம்ப நன்றிண்ணே, நீங்கள் எங்களுக்கு இந்த வேல்யூபிள் ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு.
ம்.
சரிங்களா?
Okay, thank you.
ரொம்ப நன்றி. ஸோ thank you for உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக். அண்ட் நீங்கள் போகிற வேலை உங்களையும் நில்லாமல் எல்லாரையும் ரெஃபர் பண்ண நாங்கள் தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம்.
Okay, okay, thank you.
ஓகேங்களா? Thank you.